தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழியாக ஹிந்தி ஏற்க வேண்டியதா எதிர்க்க வேண்டியதா என்பது குறித்து எமது செய்தியாளர் ஆனந்திடம் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மக்கள் கூறிய கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஹிந்தின்றது கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா ஒரு ஹிந்திக்காரன் வந்து ஆட்டோவில் ஏறினா ஹிந்தியில் பேசுனா நாங்கள் தமிழில் பேசுனா ரெண்டு பேருக்கும் புரியுறது. கண்டிப்பாக எந்த மாநிலத்தில் போனாலும் ஹிந்தி இங்கிலீஷு கட்டாயமாக தேவை.
மூன்றாவது மொழியாக இந்தியை ஏற்கலாம், ஆனால் இந்தி திணிப்பை ஏற்கக்கூடாது. மக்கள் விரும்பினால் மூன்றாவது மொழியாக இந்தியை படிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை.
எல்லா மொழியும் கற்றுக்கலாம், தப்பில்லை. ஆனால் நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணுன்றது தான் கொஞ்சம் ஏற்க முடியாததான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. கற்றுக்கலாம், எந்த மொழியும் கற்றுக்கலாம், தப்பே கிடையாது. கட்டாயப்படுத்துறது தான் வந்து பிரச்சனை.
விருப்பப்பட்டால் இந்தியை வந்து எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் தமிழ்நாட்டிலிருந்து மற்ற மாநிலங்களுக்கு போயிட்டு ஹிந்தி பேசி அவங்க தொழிலை வந்து டெவலப் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை ஏற்க வேண்டியதா எதிர்க்க வேண்டியதா என்பது குறித்து பாலக்கோடு மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.